வணக்கம். அபிராமி அம்மை பதிகத்தை பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். முதலாவது பாடலை பார்த்து அனுபவித்து முடித்துவிட்டோம். அந்தாதி என்றாலே ஒரு பாடலினுடைய முடிவு அடுத்த பாடலினுடைய தொடக்கமாக வரும். அதாவது ஒரு பாடலினுடைய அந்தம் மற்றொரு பாடலினுடைய ஆதியாக வருவதுதான் அந்தாதி. இப்போ முதலாவது பாடல் எந்த வார்த்தையில் முடிகிறது என்று அன்பர்களுக்கு நினைவிருக்கிறதா? அபிராமி எந்தன் விழுத்துணையே என்று முடிகிறது. அபிராமிதான் எனக்கு எல்லா விதமான துணையாகவும் இருக்கக்கூடியவள் என்று முதலாவது பாடலில் கூறிவிட்டார். அந்த பாடல் அபிராமி எந்தன் விழுத்துணையே என்று முடிகிறது. அப்படி என்றால் அடுத்த பாடல் துணை என்று ஆரம்பிக்க வேண்டுமல்லவா? எப்படியெல்லாம் அபிராமி தனக்கு துணையாக இருக்கிறாள் என்பதை அபிராமி பட்டர் அறிந்து கொண்டார் என்பதை இந்த பாடலில் விளக்குகிறார். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும், துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும், சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கரும்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அபிராமி எப்படியெல்லாம் இருக்கிறாள் என்பதை அறிந்து கொண்டதாக சொல்கிறார். துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும், அபிராமி துணையாக இருக்கின்றாள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அந்த அறிந்தனமே என்பதை எல்லாத்துக்கூடையும் சேர்த்துக்கிடணும். துணை என்றால் என்ன? நம்மளுடைய உயிர் நண்பர்கள், உடன்பிறப்புகள் எல்லாமே துணைவர்கள். அப்போ உற்ற நண்பர்கள் உதவுவது போல அபிராமி வந்து உதவுவாள் என்பதை அறிந்து கொண்டேன். உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று ஓடி வரும் நண்பர்களைப் போல நாம் துயருறும் நேரத்தில் அபிராமி ஓடி வருவாள் என்பதை நான் அறிந்து கொண்டேன்.
துணையும் தொழும் தெய்வமும். தெய்வம் என்ன செய்யும்? தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வரலாகாது பாப்பா. அப்ப எப்பொழுதெல்லாம் நமக்கு தீங்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஓடி வந்து காக்கின்ற தெய்வமாக அபிராமி இருப்பாள் என்பதை நான் அறிந்தனமே, அறிந்து கொண்டேன். பெற்ற தாயும், பெற்ற தாய் என்ன செய்வாள்? எப்பொழுது குழந்தைக்கு பசியார என்ன கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்து கொடுக்கக்கூடியவள் தாய். தாயோடு அறுசுவை போம் என்று அதைத்தான் சொல்கிறார்கள். இந்த உலக உயிரினங்களுக்கு எல்லாம் மாதாவாக இருக்கின்ற அந்த அபிராமி உலக உயிரினங்கள் அனைத்துக்குமே தாயாக இருப்பதனால் உலக உயிர்கள் அனைத்திற்குமே பசியாறும் வகையில் அமுதளிக்கக்கூடியவள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். எப்படியெல்லாம் அபிராமி இருப்பதை அறிந்து கொண்டார் பாருங்கள். தாயை போல வருமா? எந்த வயதில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்தறிந்து கொடுப்பாள். அதை போலதான் அபிராமி. திருஞான சம்பந்தர் அழும் பொழுது ஓடி வந்து அவருக்கு ஞானப்பால் ஊட்டினாள். நாமெல்லாம் அருளாளர்கள் இல்லை, ஆதலால் நாமெல்லாம் பசியில் வருந்தும் பொழுது யாரேனும் ஒரு தூதுவர் மூலம் நமக்கு அமுதளிப்பாள். நாம் திருஞான சம்பந்தர் மாதிரி புண்ணியம் செய்திருந்தால் நமக்கும் நேரே வந்து அமுதளிப்பாள். நாமெல்லாம் நிறைய கடன்களை வைத்திருக்கிறோம், நிறைய விதி பயன்களை வைத்திருக்கிறோம், நிறைய கர்ம வினைகளை வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் பசியால் அழும் பொழுது அவள் நேரே வர முடியாது அல்லவா? அதனால் யாதேனும் ஒரு தூதுவரை அனுப்பி, தன்னுடைய சார்பாக யாரையேனும் அனுப்பி நம்மளுடைய பசியை தீர்த்து வைப்பாள். தாயாக இருப்பதை, அபிராமி இருப்பதை நான் அறிந்து கொண்டேன். தெய்வமாக இருப்பதை நான் அறிந்து கொண்டேன். நல்ல துணையாக இருப்பதை அறிந்து கொண்டேன். இன்னும் எப்படியெல்லாம் அபிராமி இருக்கிறாள். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும். சுருதி என்றால் வேதம். அவளே வேதம் என்ற மாமரமாக இருக்கிறாள். மகத்தான வேதத்தை ஒரு மரத்திற்கு இணையாக சொல்கிறார். அந்த வேதம் என்ற மரத்தின் வேராகவும் அடியாகவும் அதில் விரிகின்ற கிளையாகவும் அவளே இருக்கிறாள் என்றால் என்ன பொருள்? வேதங்களின் அடிப்படையும் அவளே, வேதங்களின் சாராம்சமான ஆகமங்களும் அவளே, வேதங்களை சார்ந்து வந்திருக்கின்ற அருளாளர்கள் படைத்து அருள் இருக்கின்ற தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், திருக்குறள் போன்ற அறநூல்களும் அவளே என்பதை நான் அறிந்து கொண்டேன்.
அவள்தான் வேதம். வேதங்களின் சாராம்சம் அவள்தான். அதில் இருந்து வருகின்ற கிளை போன்ற பக்தி நூல்கள் அனைத்துமே அவளால் அருளப்பட்டவை என்பதை நான் அறிந்து கொண்டேன். அதான் துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கரும்பு சிலையும். வேற கையில் என்ன வச்சிருக்கா? கரும்பு வில் வைத்திருக்கிறாள், அதில் மலர் அன்புகள் வைத்திருக்கிறாள். கரும்பு வில்லும் மலர் அம்பும் மன்மதனின் ஆயுதங்கள். கரும்பு வில்லில் மலர்கணைகளை தொடுத்துதான் உலக உயிரினங்களுக்கு இடையே அன்பை தோற்றுவித்து படைப்பிற்கு காரணமாக மன்மதன் மூலம் அவள் விளங்குகிறாள். அனைத்து உயிரினங்களையும் அவள் எப்படி படைக்கிறாள்? ஒரு ஆணையும் அவனுக்கு ஏற்ற பெண்ணையும் படைத்து இருவரிடமும் அந்யோன்யமான ஒரு ஈர்ப்பு சக்தியை விளைவித்து அதன் மூலமாக அவர்களை ஒன்றிணைய வைத்து இந்த உலகத்தினுடைய சந்ததிகள் விளங்குமாறு விருத்தியாகுமாறு செய்கிறாள். அதைத்தான் இங்க சொல்றாரு. பனிமலர் பூங்கனையும் கரும்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில். பாசாங்குசம் எதற்கு வைத்திருக்கிறாள்? அந்த பாசக்கயிற்றையும் அங்குசத்தையும். பாசக்கயிற்று நம்மளுடைய மனமானது தரிகட்டு ஓடிவிடாமல் தடுப்பதற்காக, அங்குசம் என்பது அதை கட்டுப்படுத்துவதற்காக. நம்முடைய மனம் இருக்கின்றதே அது ஐம்பொறிகளின் வாயிலாக தரிகட்டு ஓடும். மண்ணை தேடி ஓடும், பொன்னை தேடி ஓடும், பெண்ணை தேடி ஓடும். இந்த புறப்பொருள்களில் உள்ள இன்பங்களை எல்லாம் தேடி இந்த மனமானது ஓடும். அந்த மனதை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு பாச அங்குசம் தேவை என்பதால் அந்த பாச அங்குசமாக இருந்து நம்முடைய மனதை கட்டுப்படுத்தி புறப்பொருள்களுடைய இன்பங்களில் நாம் செல்லாமல் தடுத்து ஞான வழியில் நம்மை செலுத்துகின்ற ஞானாம்பிகையாகவும் அவளே இருக்கிறாள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். இவ்வளவையும் சொல்றார். பனிமலர் பூங்கனையும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. இந்த அறிந்தனமேங்கிறது ஒவ்வொரு வார்த்தையோடையும் சேர்ந்து பொருத்தி பார்க்கணும். அப்படின்னா தான் மொத்த அர்த்தம் வரும். திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. திரிபுரம் மூன்று உலகங்களையும் அவளே படைக்கிறாள். மண்ணுலகம், விண்ணுலகம், பாதாள உலகம். அந்த மூன்று உலகங்களையும் அவளே படைக்கிறாள். மூன்று உலகங்களையும் இயக்குகின்ற சந்திர சூரியர்களையும் நவக்கோள்களையும் அவளே படைக்கிறாள். மூன்று உலகங்களிலும் உள்ள நான்கு வகையான பிறப்பிடங்களையும் அவளே தோற்றுவிக்கிறாள்.
4 வகையான பிறப்பினங்களினுடைய 84 லட்சம் யோனி வகைகளில் உயிரினங்களை எல்லாம் அவளே படைத்து காப்பாற்றுகிறாள். அவளே அவர்களுக்கு அன்னையாகவும் இருக்கிறாள். அவளே அவர்களுக்கு துணையாகவும் இருக்கிறாள். அவளே அவர்களுக்கு தெய்வமாகவும் இருக்கிறாள். அவளே வேதங்களின் சாராம்சமாக இருக்கிறாள். வேதங்களின் அடிப்படையாக இருக்கிறாள். வேதங்களிலிருந்து பிரிந்து வந்து வேதங்களின் சாராம்சமாக அதிலிருந்து முளைத்து வரக்கூடிய தேவார திருவாசகம் போன்ற அறநூல்களாக அவளே இருக்கிறாள். உலகை படைப்பதற்காக அவளே கரும்பு வில்லையும் மலர்கணையும் கையில் வைத்து கொண்டு இருக்கிறாள். உலக மக்கள் எல்லாம் கட்டுப்பாட்டுடன் இருப்பதற்காக அவளே பாசாங்குசத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறாள் என்பதையெல்லாம் நான் அறிந்து கொண்டேன் என்று அபிராமி பட்டர் இந்த பாடலில் சொல்கிறார். அப்போ இந்த பாடல் மூலமாக அவள் சொல்ல நினைப்பது என்ன? உலக மாதாவாக இருப்பவள் நம்மை வழிகாட்டுகிறாள். அவள் காட்டும் வழியில் நாம் செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த பாடலில் அபிராமி பட்டர் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டு நெறிமுறை. இந்த பாடலை தினந்தோறும் பாடி வந்தால் சகல துன்பங்களும் நீங்கி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். பிரிந்தவர்கள் நண்பர்கள் பிரிந்திருந்தால் ஒன்று சேர்வார்கள், கணவன் மனைவி பிரிந்திருந்தால் ஒன்று சேர்வார்கள் என்பது தாற்பயம். அற்புதமான பாடல் அல்லவா? இன்னொரு முறை கேட்டு பார்ப்போமா? துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கரும்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அடுத்த பாடல் இந்த அறிந்தனமே அப்படிங்கிற வார்த்தையில ஏதேனும் ஒரு இதை எடுத்துக்கொண்டு ஆரம்பிக்கும். இந்த பாடலை பொருளுணர்ந்து கேட்டுக்கொண்டிருங்கள். மற்றும் ஒரு அபிராமி அந்தாதி பாடலில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.